அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். ஜென்ரலா மேடையில் அமர்ந்த பெரியவங்க நண்பர்கள்னு சொல்லுவோம். இங்க மேடை எங்கே முடியுது, ஆடியன்ஸ் எங்கேருந்து உட்காந்துருக்காங்கன்னு தெரியல. இது முழுமையாவே நல்ல உள்ளங்கள் ஆசீர்வதிக்க வந்த பியூட்டிஃபுல்லான ஹார்ட்ஸ் கலந்த ஒரு ஒரு இடமா இருக்கு. Thank you so much அனைவருக்கும் ஃபார் பீயிங் here. மேடையில் ஸ்பெசிஃபிக்லி இப்போ ஆர் உதயகுமார் சரோ, பேரரசு சரோ, சிஸ்டர் கவிதா அக்கா சொன்ன மாதிரி ஏதோ ஒரு பயணம் இவ்வளோ வருடங்களா ஜீரோலேருந்து ஆரம்பிச்சு சினிமாவில் ஒரு பயணம் போயிட்டு இருக்கு. பட் இந்த பயணத்துல ஒவ்வொரு தருணத்துல அவங்க கே ராஜன் சார் உட்பட ஃபங்க்ஷன்ஸ்ல வந்து பீன் தேர் கண்டினியூஸாக ஒரு ஆசீர்வாதம், ஒரு தலையில ஒரு கை, ஒரு பேட் ஆன் the back இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். அதுவே நமக்கு ஊக்கம் கொடுக்குது, இதை கீப் மூவிங் டா, ஒரு நாளைக்கு அந்த வெளிச்சம் வரும். Thank you so much sir. நீங்க கூட இருக்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய பக்கபலமா இருக்கு. அரவிந்த்ராஜ் சார், it's நம்மெல்லாம் சாதாரண டிஎஃப்டி அதெல்லாம் தாண்டி ஊமை விழிகள் தான் டைம்ல இருந்து வென் ரசிகனா பார்த்து பார்த்து கத்துக்கிட்ட காலங்கள் தாண்டி எனக்கு அவர் கூட பயணிக்க ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. ஒரு ப்ராஜெக்ட் எல்லாம் we were planning. இது ஸோ நைஸ், ஒரு பிளெஸிங் டு இது ஜெனுவன்லி ஒரு ஒரு குடும்ப விழாவா தோணுது. Thank you so much for being here sir. And Lara, basically ரொம்ப சுருக்கமாக சொல்ல போனோம்னா எனக்கு இந்த படத்தோட வாய்ப்பு இதோட டைரக்ஷன் டீம்ல இருக்கிற ஆல்பர்ட்னு ஒரு நண்பர் மூலமா வந்தது. ஆல்பர்ட் சார் எனக்கு கால் பண்ணி சொன்னார், ashok ஒரு ஒரு லோ பட்ஜெட், ஒரு டைட் பட்ஜெட் ஒரு படம் ஒன்று இருக்கு. நான் சொன்னேன், இந்த லைன் பொதுவாகவே நான் கேட்டிருக்கேன் சார், அடுத்தது என்ன சொல்லுங்களேன். அப்போ he said, இல்லை ashok இட்ஸ், ஏன்னா ஆல்பர்ட் சாருக்கும் எனக்கு இருக்கிற ஒரு ரிலேஷன் என்னன்னா, இதுக்கு முன்னாடி அவர் ஒரு ப்ராஜெக்ட் சொல்லும்போது என்ன ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டை நைஸாக மாட்டி விட்டுட்டு அவர் அவர் எஸ் ஆயிட்டாரு. அப்போ நான் சொன்னேன், தெய்வமே, நீங்க லாஸ்ட் டைம் நான் ஆக்டரா சினிமாக்கு திரைக்கு நேர தெரியற முகமா இருக்கேன், நான் எஸ் ஆக முடியல, நீங்க பேக் சைட்ல இருந்து நீங்க போயிட்டீங்க, தயவு செய்து நல்லபடியா சஜஸ்ட் பண்ணுங்க சார். டைட் பட்ஜெட் சொன்னப்போ கூட நான் கேட்டேன், கதைக்கு ஏற்ற செலவு பண்ற ப்ரொடியூசர் இருக்காரு, ஆனா கதை தான் நிர்ணயிக்குது என்ன செலவுன்னு, அதை ப்ராப்பரா கரை சேர்க்கிற ஃபண்டிங் பேக்கிங் இருக்கா? ஏன்னா நம்ம ப்ராஜெக்ட் என்ன பட்ஜெட்ல எடுக்கிறோங்கிற விஷயம் தாண்டி அந்த கதைக்கு என்ன தேவையோங்கிற விஷயத்த ப்ராப்பரா பூர்த்தி செஞ்சோம்னா, நேர்த்தி அந்த சொன்னோம்னா ஆடியன்ஸ் அதை ஜென்வின்லி ரெஸ்பெக்ட் பண்றாங்க. ஸோ அந்த விஷயம் இந்த ப்ராஜெக்ட்ல முழுமையா பூர்த்தி செய்யப்பட்டது. So thanks to Albert sir. ஏன்னா அவர் என்ன மணிமூர்த்தி சார் அறிமுகப்படுத்தினாரு, இயக்குனர் அறிமுகப்படுத்தினாரு, ப்ரொடியூசர் கார்த்திகேசன் அண்ணனை அறிமுகப்படுத்தினாரு. ஒரு நல்ல படைப்புல, ஒரு நல்ல கண்டென்ட் ட்ரிவன் கதையில, ஒரு மாடரேட் பட்ஜெட்ல அழுத்தமான கண்டென்ட் இருக்கிற ஒரு படைப்புல இருக்கிற சந்தோஷம், மகிழ்ச்சி இந்த ப்ரோ படத்தோட ப்ரோசஸ்ல எனக்கு இருந்துச்சு. லாராங்கிற விஷயம் இது ஒரு பர்டிகுலர் கதாபாத்திரமா இல்ல ஒரு ஒரு காப் அண்ட் ஒரு பாலிட்டி என்ன சொன்ன மாதிரி வர்கீஸரோட மகனா தான் நான் நடிக்கிறேன், மெஹரூஃப்னு ஒரு கதாபாத்திரம்.
ஒரு அந்த மாதிரி ஒரு காப் அண்ட் இது சேஸ், ஒரு investigation crime thriller primarily. So இது ரெண்டு கேரக்டர்ஸோட ஏதோ இனிஷியல்ஸா இல்லை lara நான் யாரு, அது ஏதோ புரு முழு ஃபார்மோட ஷார்ட் ஃபார்மா, இந்த விஷயங்கள் பல விஷயங்கள் அன்ஃபோல்ட் ஆகும். ஒரு படைப்பா பார்க்கும்போது ஆஹ் இதுல நிறைய new faces, new technicians, new எனர்ஜிஸோட சமன்வயமும் நடந்திருக்கு. அண்ட் அந்த பர்ஃபார்மன்சஸை கூட பார்க்கும்போது I felt இதை ப்ராபப்ளி ஒரு ரெக்கக்னைஸ்ட் ஃபேஸ் பண்ணியிருந்தாருன்னா இது இந்த அழுத்தமா தத்துரூபமா வந்து ஒரு ஆடியன்ஸை நம்ம மனசை தொட்டு இருக்குமான்னு தோணுச்சு. There are many new faces in the film. எனக்கு பர்சனலி லாரன்ஸ்னு கதாபாத்திரம் ஒருத்தர் பண்ணது ரொம்ப பிடிச்சது. ஒரு மார்ஜரியில சீஃப் டாக்டரா பார்க்குற ஒருத்தர், குட்டி குட்டி nuances, I really loved their performances. So அந்த ஃப்ரெஷ்னஸ் இந்த படத்துல இருக்கு. அந்த கண்டென்ட் ஐட்டமா ஜென்ரலி எந்த படம் மாதிரி இருக்கும்னு நம்ம மைண்ட்ல ஓடும். இப்போ நான் தாடி முடி வளர்த்தோன்னே ஒரு படத்துக்கு அது பட்டுன்னு இந்த பருத்தி வீரன் சாயல் இருக்குமா, அந்த பட்டுன்னு நம்ம மைண்ட் சிந்தனை போகும். நான் அப்படி வானம் பார்த்த சீமையிலன்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன். இன் ஜென்ரல் இது எந்த விதமான பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாம ஒரு நல்ல கதை, ஒரு நல்ல கண்டென்ட் வருதுன்னா இந்த இந்த ஒரு நொடி மாதிரி ஒரு படம் எல்லாம் வந்து தெரியுமா, ஒரு நல்ல இன்வெஸ்டிகேஷன், ஸ்மார்ட்டான ஸ்கிரீன் பிளே, தெளிவா ஒரு ஒரு அந்த கதைக்கும் இந்த கதைக்கும் சம்பந்தம் இல்லை, பட் இந்த ஃபிளேவர் உங்களை at the edge of the seat அட்டாச்சா வச்சு உங்களை கண்டிப்பா இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இந்த படைப்புல இருக்கு. கதையோட லைன் கரு கொண்டு வந்தவர் ப்ரொடியூசர் சார். அவரு ரொம்ப ஸ்மார்ட்டா, அவரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசணும்னு இருக்கு. கோவை நண்பர்கள் நிறைய பேர் வெவ்வேறு ஊர்ல இருந்து இன்ஃபேக்ட் இங்க வந்திருக்கீங்க. Thanks இந்த ஃபங்க்ஷனுக்கு, இந்த ஈவெண்ட்டுக்கு இருந்து. ஃபர்ஸ்ட் டீசர் வரப்ப கூட ashok kumar அவன் ஸ்டேஜ்ல வரப்ப, ஸ்கிரீன்ல வரப்ப ஒன்றும் பெருசா இருக்கல. இவர் வந்தவுடனே ஒரு விசில் எல்லாம் கேள்விப்பட்டேன், கெத்தா இருந்துச்சு சார் அவருக்கு. But I'm really happy. ஏன்னா ஒருத்தரோட இவ்வளவு வருடங்களோட ஒரு பயணம் இருக்கு இருந்திருக்குல்ல சார். நான்லாம் ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு பண்றோம். முருகா பிடிச்சிருக்கு, கோழி கூது அடையாளம் கொடுத்த படைப்புகள் ஆஹ் எனக்கே பர்சனலி ஏதோ போன ஜென்மத்துல பண்ண மாதிரி இருக்கு. எனக்கே அந்த ரெக்கக்னிஷன் ஆடியன்ஸ் கூட கனெக்ட் ஆகிறதுக்கு நான் காத்துட்டு இருக்கேன். கடவுள் நகரத்துல ஃபீல்டுல அப்ரிசியேஷன் இருக்கு. டேலண்டடா இருக்க, டான்ஸ் ஆடுற, ஃபைட் பண்ற, தெளிவா இருக்க, அஜைலா இருக்க, நல்லா பண்ற, அந்த டேர்னிங் பாயிண்ட் அமையணும்னு அந்த அந்த பிளெஸிங் இருக்கு. அந்த விஷயம் மலரணும்க்கு நம்ம எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கோம். ஒரு இருபத்தைந்து வருடங்கள் ஒரு நபர் சென்னைக்கு வந்து தட்டு தடுமாறி கீழே விழுந்து திருப்பி ஊருக்கு போய் தூசி தட்டி ஒரு விஷயத்தை எம்பையரை பண்ணி படத்துல ஒரு producer as well as an actor ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டாண்டிங் ஸ்ட்ராங் கதாபாத்திரமா நடிச்சு இன்னைக்கு அவரோட படைப்பு இங்க உங்க கண்ணுக்கு நேர தெரிஞ்சிச்சு. இதை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, இதை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா it is very sweet of him that வருஷா வருஷம் ஒரு படம் கொடுக்கணும். ஒரு புது தயாரிப்பாளராக ஒருத்தர் நம்ம ஃபீல்டுக்கு வரும்போது நிறைய பேர் முதல்ல பயமுறுத்திடுவாங்க, இந்த பட்ஜெட்ல பண்ணா செட் ஆகாது, இதுல பண்ணணும், இது இதுல பண்ணாதான் பணம் ரோலிங் இருக்கும், ரொட்டேஷன் இருக்கும், எல்லாம் தாண்டி கண்டென்ட்டை மட்டும் மையமா வச்சு ஒருத்தர் இறங்கி இருக்கிறாரு. எனக்கு இந்த இந்த டீம் கூட இருக்கிற பயணம் has been way much more than இந்த படத்துல ஒரு நடிகனா என்னோட இருக்கிற பயணம் தாண்டி. It's been a little, நம்ம எல்லாருமே ஒரு பெயிண்டிங்ல கதாபாத்திரங்களா தான் இருக்கும். இதுல ஹீரோ, ஹீரோயின் அந்த மாதிரின்னு இல்லை, இந்த கண்டென்ட் தான் ஹீரோவா கண்ணுக்கு முன்னாடி நிற்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல அழகான படைப்புல நம்ம இருக்கோங்கிற சந்தோஷம் இருக்கு. கதையோட லைன் அவர்கிட்ட இருந்து வந்துச்சு. குழந்தைய தத்தெடுத்து அதை தன் குழந்தைய வளர்க்கறது மிகப்பெரிய விஷயம். அதை மணிமூர்த்தி சார் கெத்தா பண்ணியிருக்கிறார், the director. ஆஹ் ஏன்னா இந்த மாதிரி லைன் மட்டும் கேட்கிறப்ப சம்டைம்ஸ் கொஞ்சம் ட்ரையான ஃபீலா இருக்கும். அதை அதை சுவாரஸ்யமா ஒவ்வொரு சீன் நவுற விஷயமே நான் படைப்பா பார்க்கும்போது ஒவ்வொரு கதாபாத்திரங்கள் கூட நம்ம கனெக்ட் ஆகுறது. ஒரு நீங்க படம் பாக்குறப்ப தெரியும். பட் I think அந்த ஆக்டர்ஸும் இங்க இருக்காங்க. ஸோ அவங்கள பத்தி மே- ஒரு ஒரு அம்மா என்ன நடந்தாலும் அவங்களுக்கு வேற ஒரு மண்ணும் இல்ல, நூறு ரூபா கொடுத்துட்டு போயேங்கிற விஷயத்துலயே இருப்பாங்க. அந்த ஆஹ் அம்மா எனக்கு ரொம்ப பிடிச்சதுமா உங்க ஒர்க்கு படத்துல பார்த்தோன்னே அந்த குட்டி குட்டி செதுக்கின விஷயங்கள் இருக்குல்ல, ஆஹ் ரொம்ப பியூட்டிஃபுல்லா பண்ணியிருந்தாங்க. சமுதாயத்துல நடக்கிற சில சோஷியல் இஷ்யூஸ், சோஷியல் விஷயங்களை கதையில லைட்டா ஹியூமரோட ஒரு சாட்டரிக்கலா டச் பண்ணிட்டு ஆடியன்ஸ் மேல சிந்திக்கவும் விட்டுருக்கிறாரு. So which which shows a brilliance of a very smart director. And ஒரு ஸ்மார்ட் டைரக்டரா மணிமூர்த்தி சார் கூட பயணிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாக்கி இந்த விழாவின் நாயகன் ரகு ஸ்ரவன், ஆஹ் ஒரு த்ரில்லர் மாதிரி படைப்புகள் ஜென்ரலாவே ஒரு மியூசிக் கம்போசருக்கு ஒரு ஹாரர் த்ரில்லர் எல்லாம் ஒரு ஒரு வரப்பிரசாதம். அண்ட் he அவர் பியூட்டிஃபுல்லாவே பண்ணி அஞ்சு நாள்ல என்னடா அஞ்சு நாள்ல ஆர்ஆர் முடிச்சிட்டானா என்ன அசால்ட்டா சொல்றான்னு தோணுச்சுன்னா தீனி இவ்வளவு இருக்கு கிடைச்ச உடனே ஜாலியா ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அதோட பிரதிபலிப்பு வந்திருக்கு. அவர் ஒரு மிகப்பெரிய பலம் ஃபார் the movie. Cinematographer உட்பட ஒரு விஷுவலி உங்களை என்கேஜ் பண்ற ஒரு ஸ்கிரீன் பிளே ட்ரிவன் கதை. கூடிய விரைவில் கடவுள் அனுகிரகத்துல தியேட்டர்ஸ்க்கு வருவோம். அண்ட் உங்களோட அன்பு ஆதரவு இந்த டீமுக்கு தேவை. Please keep supporting us. திரையுலகத்துல at this juncture I would also like to thank Sathyaraj sir. முதல்ல டைட்டில் லான்ச் பண்ணும்போது சத்யராஜ் சார் தான் அதை ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணாரு. ஒரு ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் நண்பரா விஜய் சேதுபதி சார் இதோட ஃபர்ஸ்ட் லுக்கை லான்ச் பண்ணாரு. படிப்படியா வந்து இந்த படம் இப்ப ஆடியோ அண்ட் ட்ரெய்லர் லான்ச்க்கு வந்து கூடிய விரைவில் ரிலீஸோட பயணத்துல இருக்கு. Please keep supporting us.
Hi everyone, good evening. இங்கே வந்திருக்கிற மீடியா, ப்ரெஸ், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், நிறைய டிரெக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் இருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப thanks. And I'm so happy tonight. എന്താ, can I say Malayalam? Yeah, ഒരുപാട് ഒരുപാട് നാളത്തെ ആഗ്രഹമായിരുന്നു ആൻഡ് ലൈക്ക് തമിഴ് ഇൻഡസ്ട്രിയിൽ വർക്ക് ചെയ്യണം എന്നുള്ളത്. I am so happy for that. நீங்க எல்லாரும் பார்த்துருப்பாங்க, நீங்க கொஞ்சம் தான் பார்த்துருப்பாங்க. And I'm also I didn't see like how it comes and all. I was also waiting for the release and I don't know how much it came and all. And thank you so much uh, for uh, casting me in this project, uh, director and producer sir, and the whole team of Lara and uh, my co-actor Ashok um, and Varghese sir. எல்லாருமே ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணாங்க for this character, and thank you so much. Thank you all. Yeah, thank you.
ஆஃபீஸில் மீட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு படம் எடுக்க போகிறோம், நீங்கள் அது பண்ணணும் அப்படின்னாரு.
பொதுவாக என்னை வந்து அப்ரோச் பண்ணுறவங்க நிறைய யூனிஃபார்ம் ரோல்ஸ் தான் கொடுப்பாங்க. ஸோ இதுலேயும் ஒரு போலீஸ் கேரக்டராக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு அவர்கிட்ட, சார் என்ன கேரக்டர்? இல்லை சார் யூனிஃபார்ம் கிடையாது, நீங்கள் வேற ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க, ஹீரோட அப்பாவா ஒரு ரோல் பண்ணுறீங்க, பட் அது கொஞ்சம் நல்லா இருக்கும், நீங்கள் பண்ணாது நல்லா இருக்கும் அப்படின்னாரு. அன்றைக்கே நான் ஆக்சுவலாக ஓகே சொல்லிட்டேன். கதையை சொன்னார், எனக்கு பிடிச்சிருந்தது. இது ஒரு ஆக்சுவல் இன்சிடென்ட் நடந்த ஒரு விஷயம். ஸோ அதை பேஸ் பண்ணி கதை எடுக்கிறாரு. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு தைரியமே வந்துட்டு ஒரு பெரிய விஷயம் ஆக்சுவலாக. ஏன்னா இப்போல்லாம் படம் எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அதுவும் ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்கணும்னா அது திரைக்கு வந்து சேருமா சேராதான்ற ஒரு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய you know obstructions இருக்கு. அந்த ஒரு இதெல்லாம் பெருசா பொருட்படுத்தாம அவர் வந்து இதை எடுத்து கம்ப்ளீட்டும் பண்ணி அதுக்காக ஒரு டீமும் சேர்த்து ஷூட் டைம்லலாம் நிறைய விஷயம் அவரே பண்ணார். ஆக்சுவலா அது வந்துட்டு கொஞ்சம் இதுல வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா, உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லையான்னு நிறைய வாட்டி வந்து கேட்பாரு. பட் சாப்பாடுல இருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல இருந்து கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன் மேனேஜரும் அவரே, ப்ரொடியூசரும் அவரே, ஸ்பாட் பாயும் அவரே, ஆக்டரும் அவரே. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயம் பல ஹேட்ஸ் you know ஒரு ஒருத்தர் அதை போட்டு அது பண்றது வந்துட்டு ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. அவர் கூட இருக்கும்போது, அவர் கூட டிராவல் பண்ணும்போது அந்த ஷூட் டைம்லலாம் நான் அதெல்லாம் நிறைய கவனிச்சேன். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்றது தெரியும். இந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு நல்ல பலனா இந்த படம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள், வெற்றி பெறும். And thank you all.